Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா, இந்த குக்கரில் சாம்பார் எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நம்ம சாம்பார் வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் பருப்பை போட்டு பண்ணுறதுக்கு இந்த ஒரு குக்கரில் சாம்பார் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த குக்கரில் 3 பேருக்கான சாம்பார் பண்ண போகிறேன். முதல்ல அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் கப், இந்த கப்பில் ஹாஃப் கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போது இதில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சாம்பார் தான் பண்ணுறேன் இன்றைக்கி. அப்புறம் ரெண்டு துண்டாக கட் பண்ண பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி எல்லாத்தையுமே நான் குக்கரில் போட்டு ப்ரெஷர் குக் பண்ண போகிறேன். தேவையான அளவு சாம்பார் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். அப்புறம் சின்னதாக ரெண்டே ரெண்டு கட்டி பெருங்காயம். ஸோ இந்த கப்பாலேயே நான் ஒரு 2.5 கப் அளவு இதில் தண்ணி ஊற்ற போகிறேன். 1, 2, அப்புறம் ஒரு ஹாஃப் கப்பு. இதில் நான் ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். சாம்பார் ப்ரெஷர் இறங்கினதுக்கு அப்புறமா புளி தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி வச்சு தாளித்து கொட்டி இறக்க போகிறோம். இப்போ நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா பருப்பு வேகணுங்கிறதுக்காக. நிறைய பேர் விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க, நான் வந்து செக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். நிறைய பேர் உப்பும் சேர்க்க மாட்டாங்க பருப்பு வேகாதுங்கிறதுக்காக. நான் வந்து எப்போவுமே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு தான் வந்து வேக விடுவேன். அப்போ தான் உப்பு அதில் இறங்குங்கிறதுக்காக. கூட ஒரு 2 விசில் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துடும் எல்லாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போது இதை வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதெல்லாம் சேர்ந்து ப்ரெஷர் குக் ஆகும்போது நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும் சாம்பார். இப்போ நம்ம விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 4 to 5 whistles வரட்டும். இப்போது ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறமா பாருங்கள், இப்போ நல்லா குழஞ்சிருக்கு எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து. நீங்கள் குக்கர் திறக்கும் போதே அவ்வளோ மணமாக இருக்குது. இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை அதில் விட போகிறோம். உங்களுக்கு சாம்பார் ரொம்ப கெட்டியாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஃப்ளேவரோடு அந்த கொத்தமல்லி தழையெல்லாம் அதில் ஒன்றுமே இல்லை, கருவேப்பிலை தான் 1 2 இருந்தது அதில். நான் வந்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு முழுசாக வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா எனக்கு பசங்க வந்து வெங்காயத்தை ஒதுக்குவாங்கங்கிறதுனால நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த கொத்தமல்லியோட அரோமா வந்து அவ்வளோ நல்லா இருந்தது.
இப்போது இதை வந்து நான் அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்தோடனே வெந்தயமும் கடுகும் தாளித்து இறக்கிக்க போகிறேன். இப்போ நான் இங்கே வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வெந்தயமும் கடுகும் தாளிக்க போகிறேன். இந்த மீன் டைம் சாம்பார் அதுக்குள்ளே கொதிச்சிடும். இப்போது சாம்பார் நல்லா கொதி வந்தாச்சு. ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சாம்பார் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வேலையும் உங்களுக்கு ஈஸியாக முடியும். நான் இதே மாதிரி பருப்பு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உப்பு, காரம், டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you everyone.